Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க வாழ்க்கையில நீங்க எந்த நிலையில இருந்தாலும் நீங்க கோபுரம் போல ஜொலிக்கிறதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணுங்க. சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் இது. அதாவது நீங்க காலையில எழுந்திரிச்ச உடனே ஜென்ரலா வந்து மனசு நேற்று நடந்த விஷயத்தையெல்லாம் நினைச்சுக்கிட்டு நினைக்க எடுங்க, எழுந்திரிக்காதீங்க. கவலைகளோட எழுந்திரிக்காதீங்க. இத இந்த வந்து எண்ணத்தை மாத்திக்குங்க. இந்த எண்ணத்தை மாத்துறதுக்கு உங்களுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்க எழுந்த உடனே உங்களோட உள்ளங்கைகளை பாருங்க. உள்ளங்கையை பார்த்துட்டு சிவசிவா, முருகா, ஹரி, இந்த மாதிரி என்ன உங்களோட இந்த இஷ்ட தெய்வ வழிபாட்டை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு படம் ஒண்ணு ஒட்டி வைக்கணும் உங்களோட கண்ணுல பாக்குற மாதிரி பெட்ரூம்ல. இது என்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோபுர பதிமூன்று கலசங்கள் உள்ள கோபுரத்தோட பிக்சர். இதுக்கு வந்து உதாரணமா நம்ம எடுத்துக்கிறது ஸ்ரீரங்கம், அந் திரு அண்ணாமலையார் படம், அந்த திருவண்ணாமலை கோபுரம், திருவிடை மருது கோபுரம், இது எல்லாமே பதிமூன்று கலசங்கள் உள்ள கோபுரம். இதுல குறிப்பா செலக்டிவா நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வைப்ரேஷன், அதுக்கு தகுந்த வைப்ரேஷன் அங்க இருக்கு, ஒரு சூட்சமங்கள் இருக்கு அந்த கோவில்கள்ல. எல்லா சிவனாலயமும் ஒரே மாதிரி ஆயிராது. இந்த இடத்துல வந்து நீங்க அதாவது வைணவர்கள் பெருமாளை மட்டும் கும்பிடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கத்தோட கோபுரத்தோட போட்டோவை டவுன்லோட் பண்ணி லேமினேட் பண்ணி உங்க நீங்க தூங்கி எழுந்த உடனே அந்த கோபுரத்தை பாக்குற மாதிரி ஒட்டி வச்சு மேனிஃபெஸ்டேஷன், உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கோபுரத்தை பார்த்து காலையில எழுந்திரிச்சோன்னா அது நடந்த மாதிரி நினைச்சுக்குங்க. அது போலவே சைவம், அதாவது நம்ம சிவன் சிவ வழிபாடு பண்றவங்களா இருந்தா திருவிடை மருதூர் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கோவில். இந்த கோவிலோட கோபுரமும் பதிமூன்று கலசங்கள் உள்ள கோபுரம். அந்த கோபுரத்தோட போட்டோவையும் நீங்க டவுன்லோட் பண்ணி நீங்க பாக்குற இடத்துல வச்சுக்கோங்க. அந்த திசை நாங்க பாக்குற மாதிரி மாட்டினா எங்க கால் அந்த பக்கம் இருக்கு அப்படிலாம் கேள்வி கேட்க கூடாது. நீங்க பாக்குற மாதிரி எந்த திசையில வேணாலும் ஒட்டலாம். இது போல வெட்டி அந்த கோபுரத்தை பார்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மேன் நடந்த மாதிரி நினைச்சிட்டே வாங்க. நிச்சயமா கோபுரத்தின் உச்சிக்கு உங்கள் வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய ஒரு மா வைப்ரேஷன் அந்த இடத்துல கிடைக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.